ரோஜா செடியில எருக்கம், செல்வ மாளிகையில அந்த சத்திரத்து பொண்ணு. ஏகாம்பரம், எனக்கு ஒண்ணுமே புரியலடா.
எஜமா, என் மூளையிலையும் ஒரு ஐடியா வந்திருக்கு.
என்னன்னு?
ஒருவேளை அவதான் இவளோ?
நோனோ, இவதாண்டா அவ. ஆனா இவ எப்படி ஜமீன்தாருடைய மகளா இருக்க முடியும்?
எஜமா, அன்னைக்கு ஒரு நாள் ரோட்ல ஒரு மான சந்திச்சவன் ஞாபகம் இருக்கா?
எந்தம்மா?
ஒரு புண்ணியவன் நம்மள லெப்ட்ல கொடுத்து ரைட்ல வாங்கி புரட்டி புரட்டி எடுத்தாங்க. அதே ஆளுதான் அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வந்து ஜமீன்தார் வீட்டு வாசல்ல கலாட்டா பண்ணான்னு சொன்னல, அப்ப இருந்தே எனக்கு சந்தேகம்.
டேய், சந்தேகம் தாண்டா மனுஷனை சுறுசுறுப்பாக்குது. புறப்படு,
புறப்படலாம்.
ஏம்மா, கல்யாணத்துக்கு பயந்துகிட்டு இப்படி வீட்டை விட்டு ஓடி வரலாமா? என்னமோ உங்க நல்ல காலம் எங்க அண்ணனை சந்திச்சீங்க, இல்லைன்னா என்ன ஆயிருக்கும்? வயசு பொண்ணுங்க வெளியில தனியா நடமாடுற காலமா இது?
நான் என்னமோ விளையாட்டா வந்துட்டேன், எனக்கு என்ன தெரியுமா?
எனக்கு எல்லாம் தெரியும். நீங்க செல்வ மாளிகையில செல்லமா வளர்ந்த பொண்ணு, உங்களுக்கு எல்லா சௌகரியமும் இங்க இருக்காதுதான். இருந்தாலும் இதை உங்க சொந்த வீடு மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்களுக்கு எது வேணும்னாலும் அகல்யான்னு ஒரு குரல் கொடுத்தா போதும், ஓடி வந்துடுவேன்.
ஒட்டு கேட்கிற வழக்கம் இருக்கா உனக்கு?
அண்ணே, விஷயம் தெரியுமா?
என்ன?
அவளை சீக்கிரம் சொல்லுவனா?
சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்லுவனா?
சொல்ல மாட்டேன். நீ ஒட்டு கேட்ட விஷயத்த அகல்யாவை கூப்பிட்டு.
வேண்டாம் சொல்லிடுறேன். அண்ணே, உள்ள பெனாச்சிட்டு இருக்குதே வெள்ளைக்கார பொண்ணு.
வெள்ளக்கார பொண்ணா?
அதான் அவங்க செட்டப்பு. அது செல்வ மாளிகை வீட்டு பொண்ணு கல்யாணத்துக்கு பயந்து ஓடி வந்துருச்சான்.
இதெல்லாம் எனக்கு முன்னமே தெரியும்ப்பா.
தெரியுமா?
ஆமா.
ஓடி வர சொன்னது நீங்க தானா?
ஆரஞ்சான தெரியுமா? ஏய், இந்த பொண்ணை பத்தி ஏதாவது வெளியே சொன்ன தொலைச்சு விடுவோம் உன்னை. தொலைச்சாம
ஒட்டு கேட்கறதோட சரி, தம்பட்டு அடிக்கிற பழக்கம் எனக்கு கிடையாது.
சரி உள்ளவா.
ஒட்டு கேட்டது போது நேராவே கேட்போம்.
அடே, நல்லா வந்துருச்சு. என்னது திங்கிறதுக்கு ஏதாவது கொண்டு வந்திருக்கீங்களா?
எப்ப பார்த்தாலும் திங்கிறத பத்தி தான் ஞாபகம்.
அன்னைக்கு என்னடா நான் பொட்டலத்தை பிரிச்சுட்டு இருந்தது, இன்னைக்கு என்னடானாக்கா பொட்டலத்தை கண்ட ஒண்ணு புடுங்குது. செல்வ மாளிகை விட்டு பொண்ணு மாதிரியே தெரியலையே, பக்கி மாதிரி பறக்குது.
புடவை புடவை
புடவையா? ரொம்ப அழகா இருக்கு.
பாத்துக்கய்யா, நானும் உன் கூட இத்தனை நாளா குடுத்தம் நடத்துறேன். என்னைக்காவது இப்படி ஆசையா ஒரு நாளாவது புடவை கொண்டாந்து கொடுத்துருக்கையா?
அவசரப்படாத, புடவை கட்டும் போது கவனம் கழட்டி போடும், நீ கவனம் போட்டுக்க, அப்புறம் புடவை கட்டிக்கலாம். குறுக்க பேசாத, ஏதாவது தமாஷா பேசுங்க கேட்போம்.
ஏய்
கொஞ்சம் கூட இங்கதான் தெரியாத ஆளா இருக்கு.
நீயும் பேசாத, பேசுறதையும் கேட்க விடாத, பேசுங்க.
தேவி, இந்த புடவை உனக்கு பிடிச்சிருக்கா? பிடிக்கலையா?
இதை விட எனக்கு உங்களை தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆமா, அப்போ எனக்கு ஒன்ன பிடிக்கணும்ல?
அப்படின்னா என்ன இன்னும் உங்களுக்கு பிடிக்கலையா? ஏன் நான் அழகா இல்லையா?
சே, யார் சொன்னா அப்படி? வண்டு விழி, குண்டு முகம், நிலா துண்டு நெற்றி, தந்த சிலைக்கு தங்கச்சாயம் பூசின மாதிரி இருக்க. ஆனா இந்த கவுனை போட்டுக்கிட்டு இருக்கிறதா எனக்கு பிடிக்கல.
ஆ, கவுன் போடக்கூடாதா?
இனிமேல் நீ கவுனை எல்லாம் போடவே கூடாது.
ம்.
புடவையை கட்டிக்கிட்டு பொட்டு வச்சுக்கிட்டு தலையை சீவி பண்புள்ள பெண்ணா இருக்கணும்.
ஐயோ, எனக்கு இதை கட்டிக்க தெரியாதே.
இது அவ்வளவு ஒண்ணும் கஷ்டம் இல்ல.
என்ன பாரு, இது சேலை அப்படி எடுத்து வச்சுக்கிறேன். அப்படி முடிச்சு போட்டு அப்படி வச்சுக்கிறேன். அப்புறம் அப்படி இப்படி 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 கொஞ்சம் அப்படி சொல்லிக்கணும். அப்புறம் அப்படி அப்படி சுத்தி அப்படி போட்டு அப்படி அவ்வளோதான். என்ன இப்படி பாக்குற? போமா, இந்தா போய் கட்டிக்கிட்டு வா. இந்தா. அப்பா,
என்ன இப்படிதானா?
ஐயோ, என்னம்மா அது கட்டிக்கிட்டு வரத்தானே வாரி சொல்லிட்டு வந்திருக்க?
எனக்கு கட்டிக்க வரலையே.
இது நான் சொன்னேன்ல இப்படி சொல்லிக்கணும்னு சொல்ல.
நீங்களே கட்டி விடுங்களேன்.
நல்லா இருக்கு பாத்தே. நியாயம் இது.
என்ன கட்டி விடக்கூடாதா? வரல.
எங்க இது காணோம்.
எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள், என்னென்று சொல்ல தெரியாமலே நான் ஏன் இன்று மாறினேன்? எங்கிருந்தோ ஆசைகள், எண்ணத்திலே ஓசைகள், என்னென்று சொல்ல தெரியாமலே நான் ஏன் இன்று மாறினேன்?
ஆசை வரும் வயது உந்தன் வயது, பேசும் இளமனது எந்தன் மனது. ஆசை வரும் வயது உந்தன் வயது, பேசும் இளமனது எந்தன் மனது. ஆடவன் பார்வையில் ஆயிரம் இருக்கும், மாதுளம் நாளொரு தூதுகள் அனுப்பும், என்னென்ன சுகம் வருமோ தேவி. எங்கிருந்தோ ஆசைகள் எண்ணத்திலே ஓசைகள், என்னென்று சொல்ல தெரியாமலே நான் தான் உன்னை மாற்றினேன்.
மாலை வரும் மயக்கம் என்ன மயக்கம், காலை வரும் வரைக்கும் இல்லை உறக்கம். மாலை வரும் மயக்கம் என்ன மயக்கம், காலை வரும் வரைக்கும் இல்லை உறக்கம். பூவிதழ் மேல் ஒரு பனித்துளி இருக்க, நான் அதை பார்க்கையில் நூலென இழைக்க, என்னென்ன அதிசயமோ.
சந்தித்ததோ பார்வைகள், தித்தித்ததோ நினைவுகள், மையலை சொல்ல தெரியாமலே ஏன் ஏன் இந்த கேள்விகள்?
வாங்கண்ணா, தேவி எப்படி இருக்காங்க?
நல்லா தான் இருக்கா கமலா. தேவியை கொண்டு வந்து உடனே அவங்க அப்பாட்ட ஒப்படைக்க போறேன்.
ஐயோ, தேவியை கொல்ற அளவுக்கு அவங்க அப்பா ரொம்ப கோபமா இருக்கார்.
நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது கமலா. அவங்க அப்பா மனசை சமாதானப்படுத்தி எப்படியாவது தேவி அவர் ஏற்றுக்கொள்ளணும்னு நீ தான் செய்யணும். தேவி இனிமேல் ஒரு வினாடி கூட என்னோட இருக்க முடியாது, இருக்கக்கூடாது கமலா.
ஏன்னா இந்த வீட்டுல என் நிலைமை தான் உங்களுக்கு தெரியுமே, நான் எப்படி அவங்கள சமாதானப்படுத்த முடியும்?
கமலா, நான் எப்படிப்பட்ட தர்ம சங்கடமான நிலைமையில் இருக்கேன்னு உனக்கு தெரியாது. எங்க ரெண்டு பேருடைய கண்ணியம் காப்பாற்றப்படணும்னா நாங்க உடனே பிரிஞ்சாகணும். அவளை வேற எங்க அனுப்ப முடியும் சொல்லு?
சரிண்ணா, உங்களுக்காக எந்த துன்பத்தையும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
சரி, நன்றி கமலா, நன்றி. நான் வர்றேன்.
சரிண்ணா.
நன்றி கெட்டவளே, துரோகி.
அம்மா, நான் சொல்றத கேளுங்க அம்மா.
எங்கேயோ கிடந்தவளை இந்த மாளிகையில கொண்டு வந்து வச்ச பாரு, எனக்கு இது வேணும்.
அம்மா,
ஒழுக்கம் கெட்டவளே.
அம்மா, நீங்க என்ன அடிங்க, வெட்டுங்க, கொல்லுங்க, ஆனா தயவு செஞ்சு உண்மையை தெரிஞ்சுக்கங்க. உங்க உப்புக்கு இந்த கமலா ஒரு நாளும் துரோகம் நினைக்க மாட்டா.
பாதி ராத்திரியில யாரோ ஒருத்தனோட பேசினதும் இல்லாம பத்தினி வேஷமா போடுறேன். யாரும் இந்த ஆள்?
ஐயோ, அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வந்துடாதீங்க. இப்ப வந்தவர் சாதாரண மனிதர் இல்லை, மனித வடிவிலே உலவும் தெய்வம். என் கண்ணீரை துடைக்க வந்த அண்ணன், திசை மாறி போன நம்ம தேவியை காப்பாத்தின உத்தமர் அம்மா, உத்தமர்.
என்ன, நம்ம தேவியை காப்பாத்தினாரா?
ஆமாம்மா, அதை சொல்லத்தான் அவர் இங்க வந்தாரு. நிச்சயதார்த்தம் நடந்த போது தேவியை கூட்டிகிட்டு வந்தவரும் அவர்தாம்மா.
அப்படியா? கமலா, இந்த ராத்திரி நேரத்துல நீ யாரோ ஒரு ஆம்பளை கிட்ட தனியா பேசிக்கிட்டு இருக்கவே நான் சந்தேகப்பட்டுட்டேம்மா.
சந்தேகங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர் அம்மா அந்த அண்ணன்.
நான் அவசரப்பட்டு உன்னை அடிச்சிட்டேன், என்ன மன்னிச்சிடமா.
அம்மா.
கமலா, அவர் பேர் என்ன? எங்க இருக்காரு? நான் நாளைக்கே தேவியை பார்க்கணும்.
சந்திரன்னு பேர். இதே ஊர்ல பத்திரிகை நிருபரா இருக்காரு.
கமலா, வலிக்குதாம்மா?
பரவாயில்லம்மா, நீங்க தானே அடிச்சீங்க.
கமலா, எஜமா, தேவி சந்திரங்கிற பத்திரிகை நிருபர் வீட்டுல இருக்காளா? போங்க எஜமா, போய் கூட்டிக்கிட்டு வாங்க.
ம், அவளை எப்படி கூட்டு வரது எனக்கு தெரியும், நீ போ. முத்து,
எஜமா,
தேவி அந்த சந்திர வீட்டிலேயே இருக்காள்.
இன்னைக்கு அவளை எப்படி கொண்டு வந்துடுறேன்.
சரி சரி, நீ போ.
ஏய் ஆழ்வா,
அகல்யா, இனிமே இல்ல, இனிமே இல்ல.
என்ன போல என்ன?
அண்ணே நீங்களா?
அம்மா தேவி எங்க?
தேவி தெருக்கூத்து பார்க்க போயிருக்குது.
தனியாவா?
பயப்படாதீங்க அண்ணே, கூட பத்து ஆம்பளைங்க துணைக்கு போயிருக்காங்க.
பத்து ஆம்பளை என்னப்பா சொல்ற?
அகல்யா போயிருக்குது. பத்து ஆம்பளையும் அகல்யாவும் ஒண்ணுதானே?
கூத்து என்ன நடக்குது?
பக்கத்து தெருவுல.
இழுக்காமல் போவேனா அந்த துரியோதனன் தம்பியாவேனா? இழுக்காமல் போவேனா அந்த துரியோதனன் தம்பியாவேனா?
ஹலோ
ஹலோ எஜமா, நான் முத்து பேசுறேன். தேவி இருக்கிறத கண்டுபிடிச்சிட்டேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல அவளை கொண்டு வந்துடுறேன்.
அப்படியா? சீக்கிரமா கொண்டா, சீக்கிரமா கொண்டா. குலப்பெருமையை, என் குடும்ப மானத்தை குலைத்த என் மகளை நான் வாழவிடப் போவதில்லை. அவள் வாழாத இந்த உலகில் இனிமேல் எனக்கும் வாழ்வில்லை. அவள் செயலுக்காக அவளை கொன்றுவிடப் போகிறேன். அவளின் மகள் என்பதால் நானும் தற்கொலை செய்து கொள்ளப் போகிறேன். மானமிழந்து வாழ்வதை விட மரணம் எவ்வளவோ மேல். இந்த செல்வ மாளிகை, என் சொத்து, இவைகளை சகோதரி போல் எனக்கு துணையாக இருந்த லட்சுமிக்கும் என் மானத்தை காத்த கமலாவுக்கும் அன்பளிப்பாக கொடுத்து விட்டேன். இதுவே என் கடைசி விருப்பம்.
சரி சரி, என்ன பத்திரமா வீட்டுக்கு கொண்டு போய் விடு.
கற்பகம், நீ இறக்கும் போது உனக்கு கொடுத்த வாக்குப்படி தேவியை என் கண்ணுக்குள்ள வச்சு வளர்த்த. ஆனா அவ என்னை ஏமாத்திட்டா. நம்ம குடும்ப மானத்தோட விளையாடிட்டா. இனிமே நாங்க ரெண்டு பேரும் உன்கிட்டயே வந்து சேர்ந்துடுறோம்.
எஜமா, எஜமா, சந்திரன் எங்களை அடிச்சு நொறுக்கிட்டு தேவியை கூட்டிக்கிட்டு எங்க ஓடிட்டா எஜமா?
தேவி எங்கே? ஐயோ, இதை சொல்லவா என்கிட்ட வந்த? போ.
chandrodayam ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. chandrodayam ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ. பொன்னோவியம் என்று பேரானதோ, என் வாசல் வழியாக வலம் வந்ததோ. chandrodayam ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.
குளிர் காற்று கிள்ளாத மலரல்லவோ, கிளி வந்து கொத்தாத கனியல்லவோ. குளிர் காற்று கிள்ளாத மலரல்லவோ, கிளி வந்து கொத்தாத கனியல்லவோ. நிழல் மேகம் தழுவாத நிலவல்லவோ, நெஞ்சோடு நீ சேர்த்த பொருளல்லவோ, என்னாலும் பிரியாத உறவல்லவோ. இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ, பொன் மாளிகை உந்தன் மனமானதோ, என் காதல் உயிர் வாழ இடம் தந்ததோ. இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. முத்தாரம் சிரிக்கின்ற சிரிப்பல்லவோ, முழு நெஞ்சை தொடுகின்ற நெருப்பல்லவோ. சங்கீதம் பொழிகின்ற மொழி அல்லவோ, சந்தோஷம் வருகின்ற வழி அல்லவோ. என் கோயில் குடி கொண்ட சிலை அல்லவோ, chandrodayam ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.
அலையோடு பிறவாத கடலில்லையே, நிழலோடு நடக்காத உடலில்லையே, துடிக்காத இமையோடு விழியில்லையே, துணையோடு சேராத இனமில்லையே, என் மேனி உனதன்றி எனதில்லையே.
எழிலோடு எழில் சேர்த்து இமை மூடவோ, எனக்கென்று சுகம் வாங்க துணை தேடவோ, மலர் மேனி தன்னை கண்டு மகிழ்ந்தாடவோ, மணக்கின்ற தமிழ் மண்ணில் விளையாடவோ, கஞ்சாடை கவி சொல்ல இசை பாடவோ.
இளம் சூரியன் உந்தன் வடிவானதோ, செவ்வானமே உந்தன் நிறமானதோ.
chandrodayam ஒரு பெண்ணானதோ, செந்தாமரை இரு கண்ணானதோ.